வகுப்பு 12, பாடம் 13, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இந்த பாடத்திலிருந்து ஒரு முக்கியமான வினை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தோர்ப் நைட்ரைல் குறுக்க வினை. ஓகேங்களா? தோர்ப் அப்படின்றவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. நைட்ரைல் அப்படின்னா அறிமுக வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இப்போ யாரு அப்படின்றத தெளிவுபடுத்திடலாம். ஸோ நைட்ரைல் அப்படின்னா சைனைடு வினை செயல் தொகுதி இருக்காங்க இல்லையா, அதோட பின்னொட்டு பெயர் தான். ஸோ சிஎன் முன்னோட்டு பெயர் இந்த சைனைடு வினை செயல் தொகுதிக்கு சயனோ, பின்னொட்டு பெயர் நைட்ரைல். ஓகேங்களா? ஸோ அப்போது நமக்கு யார் வந்து இங்கே வினை படுபொருளாக இருக்காங்க? நைட்ரைலு குறுக்க வினை. குறுக்க வினை அப்படின்னா அதுக்குள்ளேயே ஒன்னோட ஒன்று மாறி வினை புரிஞ்சு நமக்கு ஒரு வினை விளை பொருளை உருவாக்குறாங்க. ஸோ அப்போ இந்த தோர்ப்பு நைட்ரைல் குறுக்க வினை எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்பா ஹைட்ரஜன் அணுவை கொண்டுள்ள இரு மூலக்கூறு ஆல்கைல் நைட்ரைல் சுய குறுக்கம் அடைந்து நமக்கு வினை விளை பொருளா இமினோ நைட்ரைல் உருவாகுறாங்க. இந்த வினை சோடியம் அல்லது ஈத்தர் முன்னிலையில் நடக்கிறாங்க. சோடியம் அல்லது ஈத்தர் முன்னிலையில் மூலக்கூறு வாய்ப்பாடில் நம்ம எழுதிடணும் அப்படின்னா சோடியம் ஆர் ஈத்தர் முன்னிலையில் இந்த வினை நடக்குது. ஆல்பா ஹைட்ரஜன் அணுவை கொண்டுள்ள இரு மூலக்கூறு ஆல்கைல் நைட்ரைல். இப்போ ரெண்டு ஆல்கைல் நைட்ரைல் ஒன்னோட ஒன்று சுய குறுக்கம் சேர்ந்து நமக்கு இமினோ நைட்ரைல் வினை விளைபொருள் உருவாகிறாங்க. வினை சோடியம் அல்லது ஈத்தர் முன்னிலையில் நடக்கிறாங்க. வினைப்படுபொருள் ஆல்பா ஹைட்ரஜன் அணுவை கொண்டுள்ள இரு மூலக்கூறு ஆல்கைல் நைட்ரைல். ஆல்கைல் அப்படின்னா எத்தில் ஆர் மெத்தில் சேர்ந்து இருக்கிற சைனைடு வினை செயல் தொகுதி தான் நம்ம வினை படுபொருளாக எடுத்துக்கிறோம். அப்படி அந்த சைனைடு சேர்ந்து இருக்கிற பக்கத்து கார்பன் தான் ஆல்பா கார்பன். அந்த கார்பனில் கண்டிப்பாக ஹைட்ரஜன் அணு இருக்கணும். அந்த மாதிரியான இரண்டு ஆல்கைல் நைட்ரைலை நம்ம எடுத்துக்கிறோம். சோடியம் அல்லது ஈத்தர் முன்னிலையில் சுய குறுக்கம் அடைந்து இமினோ நைட்ரைலை உருவாக்குறாங்க. C double bond NH. So CONHனா amide, NH2னா அமீன் அப்படின்னு சொல்லுவோம். C double bond NH imine or imino தொகுதி அப்படின்னு சொல்கிறோம். C double bond NH and cyanide தொகுதி இருக்கிற வினை விளை பொருள் இந்த வினையில் உருவாகிறாங்க. இதுக்கு உண்டான வினையை நம்ம பார்த்தரலாம். CH3 CH2 CN. So இங்கே CN தான் சயனைடு வினை செயல் தொகுதி. இதுக்கு உண்டான பின்னொட்டு பெயர் நைட்ரைல். இவங்க ஃபஸ்ட்டு கார்பன், இவங்க செகண்டு, இவங்க தேர்டு. ஸோ ஒரு கார்பன் இருந்தால் மூல வார்த்தை மீத்து, ரெண்டு இருந்தாங்கன்னா ஈத்து, மூணு இருந்தாங்கன்னா புறப்பு. இந்த கார்பனுக்கு இந்த கார்பனுக்கு இடையில ஒற்றை பிணைப்பு இருக்கிறதுனால புறப்பேன். ப்ளஸ்ஸு சயனைடு தொகுதிக்கு உண்டான பின்னொட்டு பெயர் நைட்ரைல். இந்த மூலக்கூறில் என்ன இருக்கணும்? ஆல்பா ஹைட்ரஜன் இருக்கணும். பாருங்க, இவங்க ஆல்பா கார்பன், இவங்க பீட்டா கார்பன். இந்த ஆல்பா கார்பனில் ஹைட்ரஜன் இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு மூலக்கூறு நம்ம எடுத்துக்கணும். So CH3 C H2 C triple bond N. இதே வினைப்படு பொருள் தான், கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கிறோம். யாருன்னா இந்த ரெண்டாவது ஆல்பா கார்பனை மட்டும் மாற்றி எழுதியிருக்கிறோம். ஓகேங்களா? வினை சோடியம் ஆர் ஈத்தர் முன்னிலையில் நடக்கணும். இப்போ என்ன நடந்திருப்பாங்க அப்படின்னா, இந்த கார்பனுக்கும் நைட்ரஜனுக்கும் இடையில இருக்கிற மூணு பாண்டில் ஒரு பாண்டு நைட்ரஜனை நோக்கி நகர்ந்திருக்கும். காரணம், கார்பனை விட நைட்ரஜன் வந்து அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்ட அணு. அப்போ இந்த பிணைப்பில் இருக்கிற எலக்ட்ரான் இரட்டையே தன் பக்கம் கவர்றதுனால நைட்ரஜனுக்கு நெகட்டிவ் சார்ஜ் வருவாங்க, இந்த கார்பனுக்கு பாசிட்டிவ் சார்ஜ் வருவாங்க. இந்த நைட்ரஜன் அணு நெகட்டிவ் சார்ஜை யூஸ் பண்ணி இதே மாதிரி இன்னொரு நைட்ரைல் வினைப்படு பொருளில் ஆல்பா கார்பனில் இருக்கிற ஹைட்ரஜனை பிக் பண்ணி எடுத்துக்குது. அப்போ இந்த நெகட்டிவ் சார்ஜ் என்ன பண்ணுதுன்னா இந்த கார்பனை தன்னை நோக்கி இழுத்துக்குது. அப்போது C ட்ரிபிள் பாண்டில் ஒரு பாண்டு கட்டு, டபுள் பாண்டு என்னு, ஹைட்ரஜனை எடுத்துக்கிட்டால் NHன்னு வந்துடும். அப்போது இந்த பிணைப்பில் பார்த்தோம்னா ஹைட்ரஜன் வந்து பிணைப்பில் இருக்கிற எலக்ட்ரானை விட்டுட்டு போனதுனால இந்த கார்பனுக்கு நெகட்டிவ் சார்ஜ் வருவாங்க. அப்போ இந்த நெகட்டிவ் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த பாசிட்டிவ் கார்பனு கூட வந்து சேர்ந்துருப்பாங்க. பாருங்க, அந்த பக்கம் நான் அப்படியே எழுதுறேன். CH3 second CH2, அடுத்து சிங்கிள் பாண்டு, இங்கே 3 பாண்டில் ஒரு பிணைப்பு குறைஞ்சிட்டாங்க, C double bond NH இங்கே முடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து இந்த CH2ல இருக்கிற ஒரு ஹைட்ரஜன் வெளியே போயிருச்சு, CH minus இந்த கார்பனு கூட சேர்ந்துருப்பாங்க. அப்போது CH, அதுக்கப்புறம் இதே கார்பனில் CH3 இருக்காங்க, வினை செயல் தொகுதி சைனைடும் இருக்காங்க. அப்போது CN இதே கார்பனில் ஒரு மெத்தில் தொகுதியும் இருக்காங்க. ஸோ இந்த வினை விளைபொருள் தான் நமக்கு உருவாகிறாங்க. பாருங்க, மீண்டும் ஒரு முறை ரிவைஸ் பண்ணிடுறேன். புரோப்பேன் நைட்ரைலில் இந்த கார்பனுக்கும் நைட்ரஜனுக்கும் இடையில ட்ரிபிள் பாண்டு இருக்காங்க. அதில் இருக்கிற ஒரு பாண்டு நைட்ரஜனை வந்து தன்னை நோக்கி இழுத்துக்குச்சு அப்படின்னா நைட்ரஜனுக்கு நெகட்டிவும் இந்த கார்பனுக்கு பாசிட்டிவ் சார்ஜும் வருது. இதே மாதிரியான இன்னொரு நைட்ரைல் வினைப்படு பொருள் இருக்கிற ஆல்பா கார்பனில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனு இந்த நைட்ரஜன் வந்து தன்னை நோக்கி ஈர்த்து எடுத்துக்குது. அப்போது இந்த ஹைட்ரஜன் பிணைப்பில் இருக்கிற எலக்ட்ரானை விட்டுட்டு இங்கே ஓடி வந்துடுவாங்க. அப்போது CH3 CH2 C double bond NH, CH3 CH2 C double bond NH. அப்போ இந்த கார்பனுக்கு பிணைப்பில் இருக்கிற எலக்ட்ரானை விட்டுட்டு போனதுனால நெகட்டிவ் சார்ஜ் வருவாங்க. இந்த நெகட்டிவ் சார்ஜ் இந்த பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிற கார்பனு கூட வந்து சேர்ந்துருக்குது. அப்போது C double bond NH அதே கார்பனில் CH வந்து சேர்ந்துருக்கும். C double bond NH இருக்கிற அதே கார்பனில் CH C triple bond CH3 வந்து சேர்ந்துருப்பாங்க. அப்போது C double bond NH இருக்கிற கார்பனில் CH வந்து சேர்ந்துருச்சு. இந்த CH கூட வினை செயல் தொகுதி சைனைடு இருக்காங்க, ஒரு மெத்தில் இருக்காங்க, ஒரு மெத்தில் இருக்காங்க. இதுதான் இந்த வினைக்கு உண்டான வினை விளை பொருள். ஸோ இதுக்கு உண்டான பேர் நம்ம சொல்லிடலாம். CH3 ஒரு பதிலி, C double bond NH தான் இமைன் வினை செயல் தொகுதி. ஸோ CN அப்படின்றது சயனைடு வினை செயல் தொகுதி. ஸோ இது ஃபஸ்ட்டு கார்பன், இவங்க ரெண்டாவது கார்பன், மூணாவது கார்பன், நாலாவது கார்பன், ஐந்தாவது கார்பன். ஃபஸ்ட்டு 5 கார்பன் இருந்தாங்கன்னா மூல வார்த்தை நம்ம சொல்லிடலாம். ஒரு கார்பன் இருந்தால் மீத்து, 2 கார்பன் இருந்தால் ஈத்து, 3 கார்பன் இருந்தால் புறப்பு, 4 கார்பன் இருந்தால் பியூட்டு, 5 கார்பன் இருந்தால் பென்ட்டு, எல்லாமே ஒற்றை பிணைப்பு பென்டேன். ரெண்டாவது கார்பனில் ஒரு மெத்தில் பதிலி இருக்காங்க, மூணாவது கார்பனில் இமீன் பதிலி இருக்காங்க. இப்போ ரெண்டு பதிலி இருக்கிறதுனால A to Z alphabet ஆர்டரை இங்கே நம்ம யூஸ் பண்ணணும். அப்போது இந்த imine IMIN imine, then methyl METHYL. அப்போ எம் பின்னாடி வந்துடும், ஐ முன்னாடி வந்துருமா? அப்போ மூணாவது கார்பனில் இமினோ, ரெண்டாவது கார்பனில் மெத்தில். அப்போது 3 இமினோ 2 மெத்தில், 5 கார்பன் இருந்தால் ரூட்டு வேர்டு பென்டேன். ஒன்றாவது கார்பனில் வினை செயல் தொகுதி யார் இருக்காங்க? சயனைடு. அவங்களுக்கு உண்டான பின்னோட்டு பெயர் நைட்ரைல். அப்போ 3 imino 2 methyl pentane nitrile. இதுதான் தோர்ப்பு நைட்ரைல் குறுக்க வினையில் உருவாகிற வினை விளை பொருள். தோர்ப்பு நைட்ரைல் குறுக்க வினை அப்படின்றது ஆல்பா ஹைட்ரஜனை கொண்டுள்ள 2 ஆல்கைல் நைட்ரைல் சுய குறுக்கம் அடையிறாங்க. சோடியம் அல்லது ஈத்தர் முன்னிலையில் சுய குறுக்கம் அடைந்து இமினோ நைட்ரைலே கொடுக்குறாங்க.